இ.டி புதிய ஃபார்முலா, அதுவும் தமிழ்நாடு போலீஸ்க்கு நேரடியான செக். நேரு அவர்கள் விஷயத்துல ஏற்கனவே நாங்க எஃப்ஐஆர் போடச் சொல்லிட்டோம். இப்ப அடுத்து நினைவூட்டல் கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. அதுல குறிப்பிட்ட வாசகம் என்னன்னா, நீங்க எஃப்ஐஆர் போடலன்னா இதுல போலீசுக்கும் கமிஷன் இருக்கு அப்படின்னு கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி இருக்கு இடி. காவல்துறை வட்டாரம் அதிர்ந்து போயிருக்கான். மேலிடம் எஃப்ஐஆர் போடாதீங்கன்னு சொல்றாங்க. எஃப்ஐஆர் போடலன்னா நீதிமன்றம் போயி தங்களுடைய வேலைக்கு பிரச்சனை வந்துரும்னு உயர்திகாரிகள் மத்தியில ஒரு பேச்சு இருக்கு. பரவாயில்லப்பா, பொறுப்பு டிஜிபியினுடைய தலைதான் உருளப் போகுது அப்படின்னு பல பேர் சந்தோஷமாவும் இருக்கிறாங்களாம். சரி, இதற்கு நடுவுல இடி உடைய அடுத்த அட்டாக் இப்படி இருக்கும்னு தெரிஞ்சு நேரு அவர்கள் நாயுடு அவர்களை சந்திக்க அவங்க பையனை அனுப்பியிருக்கிறாராம். நாயுடுவட்டையும் பேசியாச்சு. நாயுடுவும் பேசுறேன்னு சொல்லி பேசி பார்த்ததுக்கு பிஜேபி தலைமை பிடி கொடுக்கல. துணை மேதகுவை சந்தித்தாலும் அவரும் பெருசா இவங்களுக்கு உதவவில்லை. பிஜேபி இந்த விஷயத்துல ரொம்ப தீர்மானமா இருக்காம். இன்னைக்கு பேசின எடப்பாடி கூட முதல்ல பத்திரமா இருக்க போறவரு நேரு, அதைத் தாண்டி இன்னொரு அஞ்சு அமைச்சர்கள் பத்திரமா இருக்க போறாங்க அப்படின்னு நேரடியாக பேசியிருக்கிறார். நேரு அவர்கள்தான் இன்னைக்கு அந்த ஏரியால ஓட்டு வாங்கித் தரணும். என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்கிற திட்டத்தை இன்னைக்கு முதலமைச்சர் தொடங்கி வச்சிருக்கிறார். தொடங்கி வச்சது பிரச்சனை இல்லை. வேலை செய்யப் போற எ வ Velu, Murthy, K N Nehru, Anitha Krishnan இவங்கெல்லாம் உள்ள இருந்தா யாரு வேலை செய்வாங்க அப்படின்னு பிஜேபி சிரிக்கிறாங்க. உப்பு தின்றா தண்ணி குடிச்சுதான் ஆகணும். என்ன ஆட்டம் போட்டீங்க அப்படின்னு அதிமுக பழனிசாமியும் இதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். ஏற்கனவே ஒரு பெரிய ஃபைல மோடி கிட்ட பழனிசாமி கொடுத்துட்டாரு. எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் சில நாட்களில் ரெண்டு மூணு அமைச்சருங்க உள்ள போகப் போறதா வந்த தகவல் திமுகவை கவலை அளிக்கக்கூடியதா இருக்கு.